சித்தவித்தை பயிற்சியும் பயனும். கேரளத்திலும் மற்ற நாடுகளிலும் பற்பல ஜாதிகளாகிப் பிரிந்து வாழ்ந்து வரும் வெகுஜனங்கள் ஒன்று கூடி சமாஜமாகச் சேர்ந்திருப்பதற்குள்ள காரணம் நம்முடைய முயற்சியோ திறமையோ அல்ல. பின்னதைக் கொண்டென்றால் இதற்கெல்லாம் அடிப்படையாகிய சித்தவித்தையைக் கொண்டாகும். அந்த வித்தை எப்படியென்றால் யாராலும் வெல்ல முடியாத ஓர் ஆயுதம் ஆகும். அவ்விதம் மகத்தாயிருக்கின்ற வித்தைதான் நமக்கும் சமாஜத்திற்கும் என்று மட்டுமல்ல, அனைத்துலகிலும் உலகோர் அனைவருக்கும் வெல்லுவதற்குரிய ஆயுதம். அந்த ஆயுதத்தை ஒரு நொடிநேரம் கூட கையிலிருந்து கீழே வைக்காது பயிற்சி செய்து அப்பியசித்து கொண்டிருந்தால் எவ்விதத்திலும் விரோதிகள் நம்மை நெருங்குவதில்லை. ஒருவேளை நெருங்குவாராயின் அத்தகையோருடைய கண்டம் கழுத்து துண்டாகிப் போகின்றதாகும். அதில் எவ்வித ஐயமும் இல்லை. அதை அப்பியாசிக்காமல் இருந்தால் மிகக் கொடுமையான விரோதிகள் வந்து பிடித்து துன்பத்தில் ஆழ்த்துவதாகும். ஆகவே அவரவர் கைவசமுள்ள ஆயுதத்தைக் கொண்டு எப்பொழுதும் பயிற்சி செய்து கொண்டிருந்தால் தனக்கு நேராக எவ்விதத்திலுள்ள விரோதிகளும் வருவதில்லை. இது என் கட்டளை. கொல்ல வருடம் அக்டோபர் 4104.